ஷேர் மார்க்கெட் வந்து நம்ம தொடர்ந்து பேசிட்டே இருக்கோம். ஒவ்வொரு தடவையும் மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு, என்ன அப்டேட் நடந்திருக்கு அப்படின்னு. ஸோ பிப்ரவரி எண்டில் இருக்கோம். ஓவராலாக இந்த பிப்ரவரி மந்த்ல மார்க்கெட் எப்படி பிஹேவ் பண்ணியிருக்கு சார்?
ஜென்ரலாக அதாவது நீங்கள் Nifty fifty large cap indices பார்த்தீங்கன்னா, இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நிஃப்டி ஃபிஃப்டி சென்செக்ஸில் வந்து பெரிய விழுக்காடு இல்லைன்னு தான் சொல்லுவேன். விழுந்திருக்கு. ஹார்ட்லி ஒரு டூ டு த்ரீ பர்சன்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்டாக இருந்தது டுவெண்ட்டி டூ ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்குது. பட் வேற ஸ்மால் கேப் மிட் கேப்பில் கரெக்ஷன்ஸ் அதிகமாக இருக்குது, நடந்துக்கிட்டே இருக்குது. ஆஸ் we speak நடந்துக்கிட்டு இருக்குது. So small cap mid cap தான் ஒரு surprise. It was expected. But பிப்ரவரியில் அது நல்லாவே ஹேப்பன் ஆகிருக்கு.
பிப்ரவரியில் மார்க்கெட் கொஞ்சம் ஹ- அந்த கரெக்ஷன்ஸ் நிறைய நடந்திருக்கு அப்படின்னு பேசுகிறோம். ஸோ இங்கேருந்து மார்க்கெட் வந்து நல்ல ஒரு அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஏதாவது இருக்கா சார்?
நம்ம ரிசல்ட்டை வச்சு தான் சொல்ல முடியும். நீ Q you know Q four result என்ன வருதோ அதை வச்சு தான். ஜென்ரலாக நம்ம ஏற்கனவே பேசின விஷயங்கள் தான். டரிஃப் வாரு அது இதுன்னு மல்டிபிள் இஷ்யூஸ் போய்கிட்டு இருக்கிறதுனால இந்த மார்க்கெட் வந்து இப்போ தான் விழுக ஆரம்பிச்சிருக்கு. லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக செப்டம்பர் லேருந்து செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து குறைய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதனுடைய டேர்ன் அவுட் ஆகுறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் தோணுது. பட் ஜென்ரலாக குயிக்காக ரன் அப் ஆகுற மாதிரி ஒரு தோற்றமும் இல்லை. இன்னும் கொஞ்சம் மேற்க மேற்கொண்டு கரெக்ஷன் ஆகுங்கிற மாதிரி தான் நியூஸ் வந்துக்கிட்டு இருக்கே தவிர குயிக்காக இதாகும், ரெக்கவர் ஆகும், இப்போ இமீடியட் ரெக்கவரிங்கிற மாதிரியே ஒன்றும் ஜென்ரலாக சுச்சுவேஷன்ஸ் அப்படி இல்லை. நம்மளுடைய corporate results plus overall world wide இந்த இந்த டரிஃப் வார் எங்கே போய் நிற்கிது அப்படிங்கிறத பொறுத்து தான் next level of market you know up trend continue ஆகும்.
சமீபத்தில் கவர்மெண்ட்டோட ஒரு டைரக்ஷன்ஸ் படிக்க முடிஞ்சது. அதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, மைக்ரோ ஃபினான்ஸ் செக்டரில் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடிக்கும் மேலே நான் பெர்ஃபார்மிங் அசெட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான ரூல்ஸையும் வந்து டைட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நடக்குது சார்? என்ன இஷ்யூ இதில்?
ஜென்ரலாக இது வந்து நம்ம இது எல்லாமே ஒரு சைக்கிளிக்கல் இண்டஸ்ட்ரி தான். அதாவது எப்போ வந்து லெண்டிங் வந்து கடன் கொடுக்குதல், கடன் கடன் கொடுப்பது வந்து அதிகமாகுதோ, அது ஒரு அப்நார்மல் லெவல்ஸை ரீச் பண்ணையில் ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்கள் திருப்பி அங்கேயே இப்போ மார்க்கெட் கரெக்ஷன் நடக்கிற மாதிரி, இன்னும் சப்ளை டிமாண்ட் கரெக்ஷன் நடக்கிற மாதிரி. இப்போ சிமெண்ட்டு திருதுப்புன்னு டிமாண்ட் இருந்துச்சுன்னா எல்லாரும் சிமெண்ட் கம்பெனியாக போட்டுகிட்டே போவாங்க. அப்புறம் ஓவர் சப்ளை ஆயிருச்சுன்னு சொல்லி சிமெண்ட் ப்ரைஸஸ் பூரா குறைய ஆரம்பிக்குது. ஸோ சம்திங் லைக் that. அது மாதிரி தான் இப்போ இங்கே அங்கேயும் லெண்டிங் கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட அபவுட் ஒரு four lakh crores micro finance loan இருக்குது. அப்ராக்சிமேட்டாக பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம் கொடுக்குற லோன் வந்து இது வந்து unsecured form of credit. Poorest people தான் வாங்குறாங்க. ரொம்ப புவராக இருக்கிறவங்க தான் வாங்குறாங்க. எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு தான் அந்த பணம் போகுது. இது லாஸ்ட்டு பத்து இருபது வருஷமாக போய்கிட்டு இருக்கு. பட் பிரச்சனை என்னென்னா, அதாவது வராக்கடன் ரொம்ப குறைவாக இருக்குது குறைவாக இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க வந்து புஷ் பண்ணுறது அதிகமாக லெண்டிங்கை புஷ் பண்ணுவாங்க கம்பெனிஸ், நிறுவனங்கள். மக்களும் அதிகமாக வாங்குவாங்க. அப்போ வந்து இந்த அவங்க அவங்க கெப்பாசிட்டிக்கு மேலே ஒரு beyond the capacity they cannot pay, அவங்களால பே பண்ண முடியாது. அதுதான் நடக்கிறது. முதல் பத்தாயிரம் தாங்க, அப்புறம் பதினஞ்சாயிரம், இருபதாயிரம், இருபத்தையாயிரம், முப்பதாயிரம், இந்த டிக்கெட் சைஸையும் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகிறாங்க. அது தவிர பாரோயர்ஸ் வந்து ஒரு இடத்துல மட்டும் வாங்காமல் ஒரு ரெண்டு மூணு கம்பெனிகிட்ட வாங்குறாங்க. ஸோ அப்போ அவங்களுடைய மந்த்லி இன்கம் வேஜஸ் வந்து ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபிஃப்டீன் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் இருக்கிற வேஜஸில் வந்து இப்போ அவங்க வந்து ஒரு எண்பதாயிரம் லட்ச ரூபா கடன் வாங்குறாங்க. இது தவிர அவங்களுடைய வீடு டெய்லி வீட்டு செலவுகள் இருக்குது. இதெல்லாம் தான் பிரச்சனை. ஸோ இது வந்து ந now and தென் அப்பப்போ எக்ஸ்ப்ளோர்ட் ஆகும், அப்பப்போ அப்புறம் நார்மலைஸ் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில வங்கிகள்லாம் வந்து தங்களுடைய இந்த மைக்ரோ ஃபைனான்ஸில் இருக்கக்கூடிய வராக்கடன் பூல ஒரு முந்நூறு கோடி இருந்துச்சுன்னா அதை முப்பது கோடிக்கு விற்கிறாங்க. ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு அதுதான் பதில். அந்த அளவு ஸ்ட்ரெஸ் இருக்குது. ஸோ முந்நூறு கோடி பூல விற்றாங்கன்னா அவங்களுக்கு முப்பது கோடி நாற்பது கோடி தான் கிடைக்கிது. ஏன்னா இப்போ அசட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஏஆர்சின்னு இருக்குது, அசட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ்க்கு தான் விற்கிறாங்க. சமீபத்தில் வந்த நியூஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்ட், பத்து பர்சன்ட், பதினஞ்சு பர்சன்ட் இந்த அளவுக்கு தான் விற்கிறாங்க. அப்போ வந்து கிட்டத்தட்ட இது வராத கடன் தான். ஏன்னா கிட்ட ஏன்னா எண்பது தொண்ணூறு பர்சன்ட் வராது அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அதில் தான் வந்து இப்போ நிறைய you know micro finance நிறுவனங்கள் அவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டு வீக் ஆகுது. அது மட்டுமல்ல, மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனங்களுக்கு கடன் கொடுத்த பெரிய ஃபைனான்ஸ் நிறுவனங்கள் அல்லது வங்கிகள் அவங்களுக்கு இது ஒரு பிரச்சனையாக மாறுது. ஸோ இந்த இந்த வராக்க இந்த வராக்கடன் பிரச்சனை probably they will write off. அதாவது இது ஒரு பெரிய நம்ம வந்து ஓவரால் ஃபினான்ஸ் இண்டஸ்ட்ரியை கம்பேர் பண்ணையில் this is manageable. But அந்த செக்மெண்ட்டுக்கு மைக்ரோ ஃபைனான்ஸ் செக்மெண்ட்டுக்கு பார்க்கையில இது ஒரு பெரிய இடிதான்.
இந்த மாதிரி வராக்கடன் அதிகரிச்சுக்கிட்டே போறது அப்படிங்கிறது ஒரு கண்ட்ரியோட பொருளாதாரத்துல என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படுத்தும் சார்?
திருப்பி என்ன பண்ணுவாங்க, யார் கடன் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களோ அவங்க வந்து லோன் கொடுக்கறத ரொம்ப டைட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஓ ஏற்கனவே ஆர்பிஐ அதான் பண்ணாங்க. இங்கே என்ன என்பிஎஃப்சிக்கு கொடுக்குற மைக்ரோ ஃபைனான்ஸ் என்பிஎஃப்சி கொடுக்குற லோனுக்கெல்லாம் வந்து ரிஸ்க் வெயிட்டேஜை வந்து நூற்றி இருபத்தஞ்சி பர்சன்ட் ஆக்குனாங்க நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். ஏன்னா அப்போவே அவங்களுக்கு சிக்னல் கிடச்சிருச்சு, கிரெடிட் வந்து அதிகமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு அதை குறைக்கிறதுக்கு தான் பண்ணாங்க. அப்படி இருந்தும் இந்த ஸ்ட்ரெஸ் வந்து நமக்கு தெரியுது. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க நிறுவனங்கள், ரொம்ப டைட்டன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இப்போ நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து அதை நூறு ஆக்கியிருக்காங்க சமீபத்தில் ரிஸ்க் வெயிட்டை. அதாவது வங்கிகள் வந்து நிதி நிறுவனங்களுக்கு கொடுக்கக்கூடிய கடனா கடனுக்கு உண்டான ரிஸ்க் வெயிட். ஸோ இப்போ அப்படிங்கையில் வந்து இப்போ பேங்க் கிட்ட வந்து இன்னும் கொஞ்சம் அதிகம் பணம் லெண்டிங்க்கு வரும். ஸோ இவங்களுக்கு இன்னும் தேவைப்படுறவங்களுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கவங்களுக்கு அவங்க வந்து கொடுக்கலாம்.
இது இதுதான் இப்போ ஜென்ரலாக நடந்துகிட்டு இருக்கு. இது இதனால என்ன ஆகும்னா, ரியலாக உண்மையிலேயே ப்ராப்பராக கட்டி ஹானஸ்டாக கட்டிக்கிட்டு இருந்தவங்களுக்கும் இப்போ கடன் கிடைக்கிறதுல சிரமம் ஏற்படும். ஏன்னா மைக்ரோ ஃபைனான்ஸுங்கிறது unsecured loan, unsecured group loan. இப்போ அந்த அதில் வந்து இப்போ அதை அதை நம்பி நிறைய பேர் இருந்திருப்பாங்க. இதில் என்ன தவறு நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்டீங்க, நம்ம கிராமப்புறங்கள்லையும் சரி, சிறிய நகர்ப்புறங்கள்லையும் சரி, நீங்கள் போனீங்கன்னா சொல்லுவாங்க ரொட்டேஷனில் வர்றது அப்படிம்பாங்க. ஸோ இவங்க எம்எஃப்ஐ லோனை வாங்கி இங்கிட்டிருந்து வாங்குறது, இன்னொரு நிதி நிறுவனத்துக்கு அவங்க இன்னொரு லோனை வாங்குறது, இந்த எம்எஃப்ஐலேருந்து வாங்குற மைக்ரோ ஃபைனான்ஸ்லேருந்து வர்ற லோனை வச்சு அந்த லோனை அடைக்கிறது. இந்த ரொட்டேஷனில் தான் போய்கிட்டே இருந்துச்சு. இப்போ எம்எஃப்ஐலேருந்து மைக்ரோ ஃபைனான்ஸ் கொடுக்குற லோன் ஸ்டாப் ஆயிடுச்சுங்கவும் இப்போ என்பிஎஃப்சி கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஏன்னா இப்போ பேங்குகள் வந்து ரொம்ப கீழ்த்தட்டு மக்களுக்கு ரொம்ப கொடுக்கறது இல்லை லோனு, லோயர் இன்கம் குரூப்புக்கு ரொம்ப கொடுக்கறது இல்லை. இந்த என்பிஎஃப்சி மைக்ரோ ஃபைனான்ஸ் இவங்க தான் கொடுக்குறாங்க. இப்போ இந்த என்பிஎஃப்சிகளுக்கு கட்ட வேண்டிய கடனும் போகலை, அதுலேயும் கொஞ்சம் சிரமம் ஏற்படுது. வங்கிகளுக்கு ரொம்ப சின்ன லெவலில் லோன் கொடுத்துருந்தாங்கன்னா இப்போ அதுக்கும் அவங்களுக்கும் சிறிதளவு சிரமம் இருக்கும், என்பிஎஃப்சி அளவுக்கு இருக்காது. ஸோ சிறிதளவு சிரமம் இருக்கும். ஸோ அப்போ வந்து இப்போ என்ன ஆகும்னா இந்த சரு சைக்கிள் வந்து கட் ஆகுது, இந்த ரொட்டேஷனில் போயிட்டு இருந்த சைக்கிள் கட் ஆகுது. ஸோ அதுதான் பிரச்சனை. But anyway, having said that, self adjustment mechanisms ஆட்டோமேட்டிக்காக அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஆர்பிஐ இன்னும் கொஞ்சம் சஜஷன்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த எம்எஃப்ஐயில் மைக்ரோ ஃபைனான்ஸ் இருக்கிற லோன் வந்து எங்கே போகுது, அதனுடைய எண்ட் யூஸ் என்ன. இப்போ நான் வீட்டு கடன் அப்படின்னு வாங்கினேன்னா வீடு கட்டுறதுக்காக வாங்குறேன், வாகன கடன் வாங்கினேன்னா வாகனம் வாங்குறதுக்காக வாங்குறேன். பட் அதே இது பர்சனல் லோன் வாங்குறேன் பாருங்க, அது பர்சனல் லோன் அதனோட எண்ட் யூஸ் யாருக்கும் தெரியாது. நான் கல்யாணம் பண்ணிக்கிற கல்யாண செலவுகளுக்காக வாங்கலாம், எஜுகேஷன் எக்ஸ்பென்ஸ் வாங்கலாம், டூர் போகிறதுக்கு வாங்கலாம். ஸோ அன்ப்ரொடக்டிவ் ஐட்டத்துக்கு அது போகலாம். ஸோ இப்போ அதே மாதிரி தான் இப்போ அதுக்கெல்லாம் வந்து அதை கொஞ்சம் டைட்டன் பண்ணுறதுக்கு தான் எண்ட் யூஸுக்கெல்லாம் ஒரு ரிஜிஸ்ட்ரி மாதிரி ஆரம்பிக்கலாம் அப்படின்லாம் ஒரு சஜஷன்ஸ் வந்துருச்சு. ஸோ இது auto going forward this will get adjusted. இதை வச்சு தான் நிறைய கொஞ்சம் என்பிஎஃப்சி செக்மெண்ட்டு அது எல்லாமே கொஞ்சம் நீங்கள் மார்க்கெட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதனுடைய ஷேர் ப்ரைஸ் எல்லாமே கொஞ்சம் அடி வாங்கிடுது.
அதுதான் சார் நான் அடுத்து கேட்கலான்னு வந்தேன். ஏன்னா இந்த மைக்ரோ ஃபினான்ஸ் நிறுவனங்கள், அப்புறம் அவங்களுக்கு கடன் கொடுக்குற வங்கிகள், என்பிஎஃப்சி, இந்த மாதிரி இதுல ஒரு செயின் ஆஃப் பேங்கிங் செக்டர் வந்து இன்வால்வ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றோம். அப்போ இதுல ஒரு இஷ்யூ வரும்போது இது நமக்கு ஷேர் மார்க்கெட்ல குறிப்பா இந்த பேங்கிங் செக்டர்ஸ்ல எல்லாம் வந்து நமக்கு இம்பாக்ட் ஏற்படுமா?
டெஃபினட்டா டெஃபினட்டாக ஏற்படும். ஸோ மைக்ரோ ஃபைனான்ஸ் செக்மெண்ட்ல எந்தெந்த வங்கிகள் எந்தெந்த நிறுவனங்கள் கொடுத்துருந்தாங்களோ கடன் அதிகமாக எக்ஸ்போசர் இருக்கோ அந்த வங்கிகள் அந்த கம்பெனிகளினுடைய நிறுவன பங்குகள் வந்து சந்தையில் வந்து நல்லாவே அடி வாங்கியிருக்கு.
நல்லாவே அடி வாங்கியிருக்கு. முப்பது பர்சன்ட், நாற்பது பர்சன்ட், நாற்பது. ஈவன் இந்த கரெக்ஷன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாலே அது ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம இந்த small cap, mid cap correction சொல்கிறோம் இல்லையா, இதுக்கு முன்னாலே அதெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ நல்லாவே நாற்பது பர்சன்ட், ஐம்பது பர்சன்ட்லாம் அடி வாங்கியிருக்காங்க. அது மாதிரி அந்த my micro finance segment ரிலேட்டடாக உள்ள வங்கிகளும் சரி, அல்லது இன்னும் நிதி நிறுவனங்களும் சரி, நல்லாவே அடி வாங்கியிருக்காங்க. அது இல்லாமல் ஜென்ரலாக நிதி நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டைவர்சிஃபைடு போர்ட்ஃபோலியோ வச்சுருப்பாங்க பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸு. இப்போ அவங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட இந்த மா மிட் கேப் டிக்ளைனை ஒட்டி கிட்டத்தட்ட ஒரு twenty percent, twenty two percent, twenty five percent அந்த ரேஞ்சில் அதெல்லாம் கரெக்டாக இருக்குது. பட் மைக்ரோ ஃபைனான்ஸ் செக்மெண்ட் வந்து அதிகமாக நல்லா அடி வாங்கிது.
அ இப்போ ஒரு இன்வெஸ்டர் வந்து ஒரு மைக்ரோ ஃபினான்ஸ் செக்டர்ல இன்வெஸ்ட் பண்ணணும், அந்த ஸ்டாக்கை பிக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா முக்கியமா என்ன விஷயத்த சார் அதில் பார்க்கணும்?
வாராக்கடன் தான் ஒன்றும் க்ரோத்து, செகண்டு வந்து இன்னும் வராக்கடன், தேர்டு வந்து return on equity, return on assets, இப்போ அதனுடைய பிவி ரேஷியோ என்ன இருக்குது, இதுதான் இது ஜென்ரல் வேல்யூவேஷன் பேராமீட்டரு. பட் இப்போதைக்கு ஒரு முன்னணியில் ஒன்று பார்க்கணும் அப்படின்னா வராக்கடன்கிறது இந்த செக்மெண்ட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால எந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து ரொம்ப நீட்டாக இருக்குது அப்படின்னா அவங்க ஜென்ரலாக பார்க்கலாம். ஜென்ரலாக வெரி மேக்ரோ லெவலில் I'm talking.
ஓவராலாக இந்த மைக்ரோ ஃபினான்ஸ் செக்டர்ல கொஞ்சம் ரிஸ்க் இருக்கு அப்படிங்கிறதும் பார்க்குறோம். ரொம்ப அடித்தட்டு மக்கள் தான் இதை வந்து பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஸோ அவங்களுக்கு ஒரு கடன் தேவை அப்படிங்கும்போது இந்த மைக்ரோ ஃபினான்ஸை தாண்டி கொஞ்சம் ஒரு பாதுகாப்பான அவங்களுக்கு நம்பகத்தன்மையான ஒரு ஏதாவது வழி இருக்கா சார் கடன் வாங்குறதுக்கு?
குறைந்த அளவில் வாங்கணும், குறைந்த வட்டியில் வாங்கணும்னா கோல்டு லோனு, ஜுவல் லோன். வங்கிகளில், பொதுத்துறை வங்கிகள் இல்லை தனியார் வங்கிகளில் போனாங்கன்னா ஒரு எட்டு பர்சன்ட், ஒம்பது பர்சன்ட், பத்து பர்சன்ட் அது மாதிரிக்கு. அது அது மாதிரி அக்ரிகல்ச்சருக்கு வந்து லோயர் ரேட்டில் இருக்கிறாங்க. ஃபோர் பர்சன்ட், ஃபைவ் பர்சன்ட் அந்த ரேஞ்சிலாம் கொடுக்குறாங்க அக்ரிகல்ச்சர் ரிலேட்டட் ஆக்டிவிட்டீஸாக இருந்தால். ஸோ அதாவது கீழ்த்தட்டு மக்களுக்கு வந்து ரொம்ப லோ இன்ட்ரெஸ்ட்டு வங்கிகள் மூலம் வாங்கினாங்கன்னா jewel loan is is a good option. So இதை தவிர்த்து மைக்ரோ ஃபைனான்ஸ் வந்து அவங்க கொஞ்சம் ஜ ஜாயின்ட் குரூப் ரெஸ்பான்சிபிலிட்டியில் போய்கிட்டு இருந்துச்சு. அது கொஞ்சம் ஈஸியாக அக்சசபிலிட்டி ஈஸியாக இருந்துச்சு. இப்போ அதே மாதிரி ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கடன் வாங்குறதுக்கு வந்து இப்போ வங்கிகள் தான் முன் வர மாட்டாங்க. ஸோ இப்போதைக்கு அவங்களுக்கு இதை விட்டா ஒரே ஆப்ஷன் எனக்கு தோன்றது வந்து ஒரே ஆப்ஷன் ஜுவல் லோன் தான். இருபதாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரத்துக்கு வைக்கிறதுக்கு வந்து ஜுவல் லோன் தான். இல்லாட்டி நண்பர்கள் உறவினர்கள்ட்ட வாங்கினா தான் பத்தாயிரம் இருபதாயிரம் கடன். அதுதான் ரைட் now.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.